அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நேரத்திலும் என்னுடைய அன்சாரிகள் அப்படின்னார்கள், என்னுடைய மதீனத்து தோழர்கள் என்றார்கள். ரசூலுல்லாஹ் கடுமையாக அந்த தோழர்களை நேசித்தார்கள். அடைக்கலம் கொடுத்த ஒரு சமுதாயம் சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஹிஜ்ரத் என்ற ஒன்றுக்கு கூலி தராமல் இருந்திருப்பானாக இருந்தால் லகுன்தும் அம்மினல் அன்சார், நானும் மதீனாவாசி என்று சொல்லியிருப்பேன் என்றார்கள். வல்லாஹி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லவ் சலக்கன் நாசு வாதியன் வசலக்கல் அன்சார் வாதியன் லசலத்து வாதில் அன்சார். மக்கள் எல்லாம் ஒரு பாதையில் போய் மதீனத்து தோழர்கள் இன்னொரு பாதையில் போனால் நான் மதீனத்து தோழர்களின் பாதையில் போவேன் என்றார்கள். அன்னாசு திசாருன் வல் அன்சாரு ஷிஆருன். மக்கள் எல்லாம் உடம்புக்கு மேலால் போர்த்தும் சாதாரண போர்வைதான், இந்த அன்சாரிகள் மதீனத்து தோழர்கள் என் உடம்போடு ஒட்டிய ஆடை என்றார்கள் ரசூலுல்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, எதை கொடுத்தார்கள்? பொருளாதாரத்தை வாரி வழங்கினார்கள். கஷ்டத்திலிருந்து நம்மளை தேடி ஒரு சமுதாயம் வந்திருக்கிறது, அரைவணைத்த சமுதாயம். ரசூலுல்லாஹ் தந்த மௌத்து கடைசி நேரம், ரசூலுல்லாஹ் வீட்டில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு நடக்கவே முடியாது. அருமை தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாராங்க ரசூலுல்லாஹ்வை பார்க்கிறதுக்கு, வீட்டை போறதுக்கு பார்க்க வராங்க. மதீனாவாசிகள் ரசூலுல்லாஹ் அண்ணா இந்த மௌத்தாக போறார், சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கிறார் என்பதற்காக மஸ்ஜிதுன் நபவியில் எல்லாருமா உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாங்க. அழுகை நிறுத்த முடியாமல் அழுகை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மதீனாவாசிகள் நீங்கள் பிரிய போகிறீர்கள் என்று எண்ணி உங்களை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இந்த மஸ்ஜிது நபவிக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருடைய தோளிலும் தொங்கிய நிலையில் இழுபட ரசூலுல்லாஹ் வாராங்க மஸ்ஜிது நபவிக்கு. மஸ்ஜிது நபவியில் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறவே இயலாது. ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறுகிறார்கள். அந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் சொல்கிறார், ரசூலுல்லாஹ் தந்த வாழ்க்கையில் கடைசியாக மிம்பர்ல ஏறினது அதுதான். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் ஏறல, மௌத்தாயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாகி மிம்பர்ல என்ன சொன்னார்கள் தெரியுமா? மிம்பர்ல ஏறி சொன்னார்கள், மௌத்தாரத்துக்கு முன்னாடி கடைசியாக மிம்பர்ல ஏறி மதீனத்து முஹாஜிர் தோழர்கள், ஹிஜ்ரத் செய்த தோழர்களை பார்த்து சொன்னார்கள், ஊசிக்கும் பில் அன்சார், மதீனத்து தோழர்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு உங்களுக்கு நான் வசியத் செய்கிறேன். ஃபஇன்னஹும் கரிசி வ ஐபதி, அவர்களின் ரகசிய உறவுகள் என்றாங்க ரசூலுல்லாஹ். பக்கத்து கலவ் அல்லதி அலைஹிம், அல்லாஹ் அவர்களுக்கு என்ன பொறுப்பை கொடுத்தானோ இந்த மதீனாவாசிகள் நிறைவேற்றி விட்டார்கள். வ பக்கிய அல்லதி லஹும், மீதம் எஞ்சி இருப்பது நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியது. இந்த மதீனாவாசிகள் ஏதாவது நலவு செய்தால் தோழர்களே எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் ஏதாவது தப்பு தவறு செய்தால் உலகத்திலேயே இந்த தோழர்களை மன்னித்து விடுங்கள் நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். என்ன சகோதரர்களை செஞ்ச அவர்கள் அடைக்கலம் தேடி வந்த ஒரு சமுதாயத்திற்கு அடைக்கலத்தை கொடுத்தார்கள், வாரி வழங்கினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நேரத்திலும் மதீனாவாசிகள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய தோழர்கள் என்று அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சுபசோசனம் சென்ற ஒரு சமுதாயம் செஞ்ச செயல் என்னென்றால் அரவணைத்தல், ஆதரித்தல், கஷ்டத்தின் போது தோள் கொடுத்தல் என்பதை அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ளணும்.